ஒரு பூடு உள்ளி பட்டை அடிக்க சேவையில் அம்மா செய்த கனவா கறி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் சுடும். வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்டா, கனவா பிரட்டலும் வெள்ளை அரிசி சோறும் தான். அது வந்து ஒரு வித்தியாசமான முறையில செய்ய போறோம். என்னண்டா, மண் சட்டியில, கிராமத்து முறைப்படியில மண் சட்டி எல்லாமே யூஸ் பண்றது மண் சட்டியில தான் செய்ய போறோம். அதைத்தான் அந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி யாரும் இந்த வீடியோவுக்கு புதுசா, சேனலுக்கு புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாங்கள் இன்னைக்கு கனவா பிரட்டலுக்கு ரெண்டு கிலோ கனவா எடுத்திருக்கிறோம். அதை இனி கிளீன் பண்ணி வெட்டி எடுப்போம். இந்த கணவாயில இருக்கிற இந்த தோலெல்லாம் சிலாக்கள் அப்படியே போடுவீங்க, நான் நீக்கி போட்டுத்தான் போடுறது. மற்றது இதில் இருக்கிறது மை இருக்கும், அதை நான் ஆல்ரெடி அங்கால எடுத்து போட்டுட்டேன். இதோட கொண்டு வந்து சேர்த்து எடுத்தா எல்லாம் அப்படியே கருப்பாக வந்துடும். அதனால எடுத்துட்டு இங்கே பாருங்க, அப்படி ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி கிழிஞ்சி வருதுஞ்சு. மற்றது இந்த கணவாயில மூன்று வித கணவாய் இருக்குது. முட்டை கனவாண்டு ஒரு சின்னன் ஓட்டு கனவா, மற்றது இந்த கனவா. இதுல நடுவுல சின்ன ஊசி மாதிரி ஒரு இருக்கும், ஒரு பொலித்தீன் மாதிரி. அதை அதுவும் அந்த மையும் எடுத்து விட்டா ஓகே. ஆனா இதை விட அந்த முட்டை கனவா தான் டேஸ்ட்னு சொல்றது. இங்க பாருங்க, இதே ஒரு கருப்பா தான் இருக்கு. இப்படி எடுத்துட்டு இனி வெட்டுவோம். கனவா துப்புராக்கி எடுக்க கடையில வேணாண்டு போயிடும். அந்த கள்ளத்துக்காக வேண்டித்தான் நான் பெருசா கனவா வாங்குறதே இல்லை. இந்த இதை எடுத்து இனி இப்படி இந்த தோல் எல்லாமே இதாண்டி இல்லாட்டி எங்கட மூத்த மகள் சாப்பிட மாட்டாள். இப்படி இந்த தோலோட போட்டு சமைச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டா, அரை குழைச்சி கொண்டிருப்பா. இங்க பாருங்க, இப்படி வேறும் தூசு மாதிரி. எல்லாம் வெட்டியாச்சு. அப்புறம் கழுவி எடுப்போம். அப்படி இருந்தும் கொஞ்சம் கருப்பு நிறத்துல இருக்கு பாத்தீங்களா. அதுல அந்த தலை எல்லாமே அதை உருக்கிடலாம். அது கஷ்டமான வேலை.
வெங்காயம் மிளகாயெல்லாம் உரிச்சு வச்சிருக்கிறோம். இனி கனவா பிரட்டலுக்கு கழுவி எடுப்போம். இது ஒரு வித்தியாசமான முறையில செய்ய போறோம். என்னண்டா உள்ளி மிளகு குத்தி எடுப்போம். நாங்க குத்தி எடுத்து தாளிச்சு போட்டா சீரகமும் போட்டு மிளகுத்தூள் ரெண்டையும் போட்டு முதல் நல்லா இடிப்போம். ஒரு பூடு உள்ளி பட்டை அடிக்க தேவையில்லை, நிறைய நிறைய அடிச்சு அந்த ரசத்துக்கு பருப்பு கிடிச்சு போடுவோமா, அப்படி இடிச்சா சரி. அப்படி இப்படி இடிச்சா சரி. நாங்கள் இன்றைக்கு புது மண் சட்டியில தான் கனவா பிரட்டல் செய்ய போகிறோம். அதுக்கான அடுப்பு ஆல்ரெடி நாங்கள் பற்ற வச்சுட்டோம். என்னடா நேற்று மழை பெஞ்சனால நிலம் வந்து ஈரம், அப்போ அதனால இப்போ ஓகே பற்றி கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் புது சட்டியில காய்ச்ச போகிறோம். புது சட்டியை வைப்போம். நல்லா அடுப்புக்கு சட்டிக்கு படுற அளவுக்கு தணலை போட்டாதான் டக்குண்டு சட்டி வந்து காயும். இந்த மண் சட்டி தானே, அந்த புது சட்டினால வடிவா கழுவி ஈரத்தோடு இருக்குது. அப்போ அதனால கொஞ்சம் சட்டி வந்து காயட்டும். சட்டி நல்லா சூடாகி காஞ்சிட்டு இந்த நேரம் எண்ணெய் ஊற்றுவோம். மண் சட்டி தானே சூடாக லேட் ஆகும் எண்ணெய். மற்ற அலுமினிய சட்டி என்றால் டக்குண்டு சூடாயிடும். இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு இந்த டைம் நாங்கள் எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை போடுவோம்.
கொஞ்சம் சின்ன வெங்காயம் அப்படி முழுசா வச்சிருக்கிறேன், ரெண்டு மூணு இது போடுவோம். அப்படி சின்ன வெங்காயம் போடுற மாதிரி ருசியா இருக்காது கறி. சம்பை கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் எடுத்து வச்ச இந்த உள்ளியையும் போட்டு கிளறணும். அதுக்குள்ள கடுகு சீரகம் எல்லாமே போடையில் பண்ண இந்த வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகா வதங்க முன்னுக்கு அதை போட்டால் டக்குன்னு கருகிடும். அப்போ அதுக்காக வேண்டிதான் போடையில் ஸ்டார்ட் வதங்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு இந்த பருவத்தில் இடித்து வச்ச உள்ளி சீரகம் மிளகா போடுவோம். அப்படியே வாய்வு தானே கனவா, அப்போ அதுக்கு கொஞ்சம் வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கடுகு எடுத்துட்டு வாங்க சின்ன எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கடுகும் போடுவோம். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதங்க கிளறி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு இந்த பருவத்தில் நாங்கள் கணவாய் போடுவோம். கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மவிஞ்சோன்னு உப்பு போடுவோம். இல்லை கணவாயில் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும். அப்போ அதனால உடனே நான் உப்பு போடையில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு தான் உப்பு போட போகிறேன். தேவையான அளவு உப்பு இப்போ கொஞ்சம் போடுவோம். இந்த குழம்புல பார்ப்போம். கொஞ்சம் அந்த அவியக்கிலேயே நாங்கள் மஞ்சள் தூள் போடுவோம். ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு மூடி விடுவோம் அவியட்டும். தூள் கொஞ்சம் மணமாக இருக்கும். புறத்துல இப்படித்தான் எடுக்கணும். அங்கே கொஞ்சம் பால் சொட்டு விடுவோம் அந்த தூள் மணம் போகிறதுக்கு.
இது முதல் பாலும் இப்பயே விடுவோம். நல்லா கிளறி போட்டு பார்ப்போம். உப்பு இருக்கு எல்லாம் காணுமாண்டு. எல்லாம் காணும். இனி நாங்கள் மூடி விடுவோம். திறந்து பார்ப்போம். ஓகே ஆண்டு. ஓ பாருங்க, நான் எவ்வளோ பால் விட்டேன்னா எல்லாம் பாலெல்லாம் பார்த்து எப்படி திரஞ்சு வந்திருக்குண்டு. ஓகே, இப்படியான அந்த ஒரு கொஞ்சமான ஒரு குழம்பு தன்மையில பிரட்டல் எடுத்தாதான் சோறோட சாப்பிட நல்லா இருக்கும். அங்க நீ இறக்குவோம். கிள வைங்கோ கிரேசி. இப்ப நாங்க காய்ச்சின கனவா கறியும் வெள்ளரிசி சம்பா அரிசி சோறும் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இங்க பாருங்க, எல்லாம் மண் சட்டி தான். காணும். முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம். கறி இந்த கறி இன்னும் கொதிக்கிறது நிக்கல பாருங்க. அவ்வளவு மண் சட்டியில மகிமை. நல்லா கலர்ஃபுல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. அம்மா சீத்திரன் அம்மா செய்த கனவா கறி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் சுடும். அம்மா ஊதிதான் இந்தா சுடுதா? நாங்க கிரேசி எப்படி இருக்கு? நானும் ஒரு வாய் சாப்பிட்றேன். எனக்கும் பசிக்குது சரியா. நல்லா இருக்கு, உரப்பாவும் இருக்கு. அதோட இந்த வெள்ளரிசி சம்பாவோட சாப்பிடக்குள்ள இன்னும் நல்லா இருக்கு. இதுக்கு எதுவும் பால் கறி வைக்கலாம், ஆனால் வைக்க நேரம் இல்லை, சரியான வெயில். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வேறொரு காணொலியில மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.